ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இப்போது அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் ஆர் கட்டி முடிக்கப்பட்டு பிரதிஷ்டையில் பிரதிஷ்டைக்கு தயாராக இருக்கும் அந்த விக்கிரக பிரதிஷ்டையை பற்றி பல விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இங்கே நாம் ராமானுஜரை நினைவு கூற வேண்டிய ஒரு அவசியம் வந்து விடுகிறது. ராமானுஜர் ஸ்ரீரங்கநாராயண ஜீயராக ஸ்ரீரங்கத்தில் பொறுப்பேற்றார். அதாவது ஸ்ரீரங்கத்தில் நடக்கிற பெருமாள் உற்சவங்களிலெல்லாம் அவர் முன்னிலையில் தான் நடக்கும். அப்படிப்பட்ட மரியாதை அவருக்கு. ஒரு நாள் அவர் வீதியில் நடந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த வீதி சிறார்கள் ஏதோ அவர்களால் அவர்களுடைய கற்பனை உகந்த ஒரு கோவில் கட்டி அதிலே ஒரு விக்கிரகத்தை பெருமாளாக நிறுத்தி அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பெருமாள் இப்பொழுது புறப்பட தயாராகிறார். ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் புறப்படும் போது ஜீயருக்கு முதல் மரியாதை செய்யப்படும். அதாவது தீர்த்தம் சடாரி அவருக்கு அளித்துவிட்டு தான் பெருமாள் புறப்படுவார். இந்த சிறார்கள் அந்த கிரமத்தை அனுசரித்து ஸ்ரீமன் நாராயண ஜீயர் அப்படின்னு கம்பீரமாக அழைப்பு விடுகிறார்கள். இதை கேள்வியுற்ற ராமானுஜர் அந்த சிறுவனின் சிறுவனுடைய கையில் பெருமாளுடைய விக்கிரகம் இருக்கிறது. அதான் புறப்பட்டு கொண்டிருக்கிற பெருமாள் கீழே சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்து அவர்கள் கொடுத்த தீர்த்தத்தை, சிறுவர்கள் கொடுக்கிற தீர்த்தம் எவ்வளவு சுத்தமாக இருக்கும் என்று சொல்ல தேவையில்லை. அவர்கள் ஏதோ ஒரு கப்போ ஒரு ஒரு கொட்டாங்குச்சியோ சடாரியாக சாதிக்க அதற்றை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு மீண்டும் வணங்கி எழுந்து சுவாமி புறப்படலாம் அப்படின்னு பெருமானுக்கு அந்த சிறுவனுக்கு அது விக்கிரகத்தை கையில் ஏந்தி கொண்டிருக்கிற அந்த பையனுக்கு வழிவிடுகிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? பாவம்தான், பக்திதான், நம்பிக்கைதான். யார் ராமானுஜரை பின்பற்றுகிறார்கள் தெரியவில்லை, பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.